ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க PG TRB பொறுத்தவரையிலும் சைக்காலஜி தனி வீடியோஸ் பார்த்துட்டு வந்தோம். முதல்ல 10 கொஸ்டினாக போட்டுட்டு இருந்தோம் யூனிட் 1. யூனிட் 2 வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, ஸோ உங்களுக்கு வந்து டாபிக் வைஸாக நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஸோ இந்தியன் பிலாசபர்ஸ், இந்தியாவோட தத்துவவாதிகள் பார்த்தோம். காந்தி, தாகூர், விவேகானந்தர், ஜே கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் அரவிந்தர், இவங்களை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோங்க, பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க பார்த்தோம்னா ரூசோ. ஸோ ரூசோவை பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சு 2 கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? இந்தியன் பிலாசபர்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வாய்ப்பு இருக்குது, வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த யூனிட் 2ல கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம முதல்ல அதை கவர் பண்ணிடுவோம். ஸோ ரூசோவை பொறுத்தவரை 1712ஆம் ஆண்டு ஜூன் 28 ஜெனீவாவில் பிறந்தார். ஓகேங்களா? எங்கெங்க பிறக்கிறாரு? 1712. ஓகேங்களா? எப்போங்க? 1712, 1712. நான் மறுபடியும் சொல்றேன், இயர்லாம் உங்களுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டாக தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஸோ ரொம்ப ப்ரெஷர் ஏற்றிக்காதீங்க. 1712ஆம் ஆண்டு ஜூன்ல 28ஆம் தேதி ஜெனீவால தான் பிறக்கிறார். எந்த இடங்க? ரூசோ வந்து ஜெனீவாவில் பிறந்தார். குழந்தை மைய கல்வியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். குழந்தை மைய கல்வியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா யாருங்க? ரூசோ. ஏன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாரு, குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, குழந்தைய வந்து அது போக்கில் வளர விடுங்கன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு. அதனால்தான் இவரை குழந்தை மைய கல்வியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கிறாங்க. இயற்கைக்கு திரும்புதல் என்பதே இவரின் முக்கிய கருத்தாகும். ஆமாங்க, இவர் முக்கியமா எதை சொல்லியிருப்பாருன்னா, ஸோ இயற்கைக்கு எல்லாரும் திரும்புங்க, இயற்கையே வந்து எல்லாத்தையும் சரி பண்ணணும், இயற்கைக்காக வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, இயற்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு. அப்ப இயற்கைக்கு திரும்புதல் அப்படின்றதான் வந்து இவருடைய முக்கியமான கருத்து. இவரின் கல்வி தத்துவம் எதிர்மறை கல்வி என அழைக்கப்படுகிறது. இவருடைய கல்வி தத்துவம் எப்படி அழைக்கப்படுகிறதுனா எதிர்மறை கல்வி. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் சொல்றது என்ன பண்ணுவாங்க, எதிர்மறையான ஒரு கல்வி வந்து இவர் வந்து சொல்லியிருப்பாரு. அப்படின்னு என்னதுங்க, குழந்தைய வந்து இயற்கையாகவே வந்து வளர விடுங்க. ஸோ இயற்கையாக வளர விட்டீங்கன்னா குழந்தைய வந்து இயற்கையாகவே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாரு. ஸோ இந்த மற்றவங்க பண்றாங்களோ ஒரு வகுப்பறையில் அடைக்காம இயற்கையாக கூட வந்து ஒன்றி வாழணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால தான் இவரோட அந்த தத்துவத்தை எப்படி சொல்லியிருப்பாங்க, எதிர்மறை கல்வி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ரூசோவின் எழுத்துக்களில் பெரும்பாலும் பிரதிபலிப்பது. ஸோ ரூசோவோட எழுத்துக்களை பெரும்பாலும் என்ன பிரதிபலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையின் படைப்பில் அனைத்துமே நன்றாக உள்ளது, ஆயினும் மனிதன் கைப்பட்டதும் எல்லாமே சீரழிந்து விடுகிறது. அப்ப பாருங்க, இவர் திருப்பி திருப்பி எங்க வருவார்னு பார்த்தா இந்த இயற்கைக்கு தாங்க வருவார். ஸோ இயற்கையோட படைப்புல எல்லாமே கரெக்டா இருக்கு, இந்த மனிதன் வந்து அதை ஆக்கிரமிப்பு பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, இயற்கை வந்து சுத்தமா அழிஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க இவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஒரு ரிவிஷன் பார்த்தலாம். 1712ஆம் ஆண்டு ஜூன் 28 ஜெனீவாவில் பிறக்கிறாரு. குழந்தை மைய கல்வியின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இயற்கைக்கு திரும்புதல் அப்படின்றது தான் இவரோட முக்கிய கருத்து. ஸோ இவரோட தத்துவத்தை எதிர்மறை கல்வி அப்படின்னு சொல்றாங்க. இவரோட கருத்துக்களை பெரும்பாலும் இயற்கையை வந்து நல்லா இருக்குது, மனிதனை கைப்பற்றம் தான் அழிஞ்சு போகுதுன்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ரூசோவின் தத்துவத்தின் கூறுகள் பாருங்க. இந்த அவரோட தத்துவத்துல முக்கியமான கூறுகள் என்னன்னா மூணுத்துலயுமே இயற்கை தாங்க வரும்.
இயற்கை, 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 இதை பத்தி தான் அவர் பேசுவார். இயற்கை நிலை, இயற்கை மனிதன், இயற்கை நாகரிகம். ஸோ இயற்கையான நிலையோட வாழணும், இயற்கையோட ஒன்றி மனிதன் வாழணும், நான் உங்களோட நாகரிகமும் எப்படி இருக்கணும், இயற்கையோட ஒன்றி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு. இவரோட தத்துவத்தோட முக்கிய கூறுகளே இந்த இயற்கையை பத்தி தான் மட்டும் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப இயற்கை நிலை, இயற்கை மனிதன், இயற்கை நாகரிகம் அப்படின்றத வந்து இவரோட முக்கியமான அந்த கூறுகள். ரூசோ வந்து பார்த்தீங்கன்னா கல்வி முறைகளை வந்து 4 வளர்ச்சி பருவங்களா பிரிக்கிறார். ஸோ 4 வளர்ச்சி பருவங்களா பிரிச்சு அது பிரகாரம் கல்வி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார் ரூசோ சொல்லியிருப்பாருங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ரூசோவோடதுன்னு சொல்லிட்டு தனியாகவே கேட்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் குழந்தை பருவம். குழந்தை பருவம்னா பிறந்ததில் முதல் 5 ஆண்டுகள். ஸோ குழந்தை பிறந்ததுல இருந்து முதல் 5 ஆண்டுகள் வந்து எப்படி அழைக்கப்படுறாருன்னா குழந்தை பருவமாக தான் இவர் வந்து பார்க்குறாருங்க. ஸோ இது வந்து முதல்ல குழந்தை பருவம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பருவம். ஸோ 5 முதல் 12 ஆண்டுகள். ஸோ இதெல்லாம் டைப்பிங் மிஸ்டேக்ஸ் நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்குறப்ப அந்த டைப்பிங் மிஸ்டேக்லாம் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ எப்போங்க பிள்ளை பருவம் வந்து 5லிருந்து எதுக்கப்புறம் பிறந்ததுலேருந்து 5 வரலும் குழந்தை பருவம்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த 5லிருந்து 12 ஆண்டுகள். ஓகேங்களா? ஸோ 12 ஆண்டுகள் வரலும் என்ன பருவம் அப்படின்னா பிள்ளை பருவம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6ஆம் வகுப்பு அல்லது 7ஆம் வகுப்பு படிக்கிறவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பருவமாக கருதப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்குமார பருவம். ஓகேங்களா? ஸோ முன்குமார பருவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 12லிருந்து 15 ஆண்டுகள். ஸோ 12லேருந்து 15 வயசு வரை. ஸோ கிட்டத்தட்ட அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10th முடிச்சுட்டு 11th 12th போகிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா முன்குமார பருவமாக வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பின்குமார பருவம் வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 ஆண்டுகள் வரை. ஓகேங்களா? ஸோ 5லேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகள் வரை கிட்டத்தட்ட அந்த காலேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பின்குமார பருவத்தில் வரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 4 பருவநிலைகளை அவர் வந்து பிரிக்கிறாரு. முதல்ல 5 ஆண்டுகள் வந்து குழந்தையாகவும், 5லேருந்து 12 பிள்ளை பருவமாகவும், 12 to 15 வந்து முன்குமார பருவமாகவும், 15 to 20 வந்து பின்குமார பருவமாக வந்து ஒரு 4 வளர்ச்சி நிலைகளாக வந்து பிரிக்கிறாருங்க. ஓகேங்களா? சரி. ஸோ இப்போ மறுபடியும் இதை பார்க்கலாம் பாருங்க. ஸோ 3 தத்துவ கூறுகளை சொல்லியிருப்பார். இயற்கை நிலை, இயற்கை மனிதன், இயற்கை நாகரிகம். அடுத்து இவரோட கல்வி வளர்ச்சி நிலைகள்ல குழந்தை பருவம், பிள்ளை பருவம், முன்குமார பருவம், பின்குமார பருவம் சொல்லிட்டு 4 இதுவாக சொல்றாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது ரூசோவின் நூல்கள். வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ ரூசோவோட நூல்கள் இருந்தால் வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் கற்றுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, கலை மற்றும் அறிவியலின் முன்னோட்டம். ஸோ ஃபர்ஸ்ட் இவர் என்ன பண்றாரு, 1750ல முதல் முதல்ல இவர் வெளியிட்ட நூல் எதுனா இதுதாங்க முதல் நூல். இது வந்து இரண்டாவது நூல். அப்போ முதல் நூல் எதுன்னு கூட கேட்கலாம். கலை மற்றும் அறிவியலின் முன்னேற்றம், the progress of art and science, the progress of art and science அப்படின்ற நூலை தான் அவர் என்ன பண்றாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் மக்களிடையே சமத்துவத்தின் தோற்றம், என்னதுங்க, மக்களிடையே சமத்துவத்தின் தோற்றம் அப்படின்ற நூலை வந்து வெளியிடுறாரு. எப்பனா 1753ல, அடுத்த 3 வருஷம் கழிச்சு இரண்டாவது நூலான the origin of equality among men. ஓகேங்களா, the origin of equality among men அப்படின்ற நூலை வந்து என்ன பண்றாருங்க, அதுக்கப்புறம் வந்து அவர் வெளியிடுறாரு. ஓகேங்களா?
அடுத்து இந்த ரெண்டு நூல் மட்டும் நான் கலர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இவரோட நூல்கள்ல மிக மிக முக்கியமாகவும் மிக மிக புகழ்மிக்கவும் கருதப்படுற நூல் எதுன்னா இந்த ரெண்டு நூல் தாங்க. ஓகேங்களா? சமூக ஒப்பந்தம் மற்றும் எமிலி அல்லது கல்வியை பற்றி. ஸோ சமூக ஒப்பந்தம் அப்படின்ற நூலும் சரி, எமிலி ஆர் கான்சர்னிங் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, எமிலி அல்லது கல்வியை பற்றி அப்படின்ற ரெண்டு நூலுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கல்வியில வந்து புரட்சியை ஏற்படுத்திய ஒரு ரெண்டு நூல்களுங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல் சமூக ஒப்பந்தம், எமிலி அல்லது கல்வியை பற்றி 1762. அடுத்து ரூசோவின் கூற்றுகள். மறுபடியும் நம்ம அந்த நூல்களை பார்த்தலாம் பாருங்க. கலை மற்றும் அறிவியலின் முன்னேற்றம் 1750, மக்களிடையே சமத்துவத்தின் தோற்றம் அப்படின்றது 1753, சமூக ஒப்பந்தம் மற்றும் எமிலி வந்து 1762. ஸோ ரூசோவோட கூற்றுகள் இவரை பொறுத்தவரையிலும் இயற்கைக்கு தாங்க அதிகமாக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ முக்கியமான வேர்ட்ஸ் மட்டும் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வேர்ட்ஸ் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைகளை இயற்கையாக உட்படுத்தும் போது அவர்களது உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் சீராகவும் அறிவுத்திறன் பெறுவதற்குரிய கருவிகளாகவும் இருக்கும். அப்ப என்ன பண்றாரு, குழந்தைகளை நீங்க இயற்கையாக கூட உட்பட வைங்க, அப்பதான் வந்து அந்த உள்ளுறுப்புகள் வந்து அவங்களுக்கு சீரா இருக்கும், அவங்களுக்கு வந்து அறிவுத்திறனும் மேம்படும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு. இயற்கையாக கூட வந்து குழந்தைகளை உட்பட சொல்லியிருப்பாரு. அடுத்து மனிதன் பிறக்கும் போது சுதந்திரமாகவே இருப்பினும் பின்னர் எப்போதும் அடிமைத்தனத்திலே வாழ்ந்து மடிகிறான். இப்போ பிறக்கிறப்ப இயற்கையாக கூட எப்படி இருக்கான், சுதந்திரமா இருக்கான். ஆனா அவன் இறக்குறப்ப எப்படி இருந்துறானா, ஒரு அடிமைத்தனத்திலே வாழ்ந்து அவன் என்ன பண்றான், இறக்குறான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து குழந்தையை இயற்கை சூழலில் வளர விடுங்கள், செயற்கை சூழல் அவரின் இயல்பான வளர்ச்சியை பாதிக்கும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குழந்தை எப்படி பண்ணணுமா, ஸோ இயற்கையாவே அவனை வந்து வளர விடுங்க. நீங்க ஒரு செயற்கையான சூழலை அவனை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அது அவனோட இயல்பான வளர்ச்சியை பாதித்து அவன் அதிகாரத்தாவில் அவனோட ஆக்டிவிட்டிஸா மாற ஆரம்பிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அடுத்து இது பாருங்க, ஒரு லட்சிய மனிதன் என்பவன் தனது இயல்பான உள்ளார்ந்த திறன்களின் முழு வளர்ச்சி பெற்று இசைவான பயனுள்ள இயற்கை வாழ்வு பெற்று திகழ்வான். ஒரு லட்சிய மனிதன் என்னன்னா அவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த உள்ளார்ந்த திறன்களோட வந்து முழு வளர்ச்சி அடைஞ்சிருப்பான். அதான் சொல்றாரு, ஒரு லட்சிய மனிதன் வந்து அவன் உள்ள இருக்கக்கூடிய அந்த திறன்களோட ஒரு முழு வளர்ச்சியை வந்து அவன் எட்டியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா ரூசோ வந்து சொல்றாருங்க. அடுத்து சமூகம் என்பது ஒரு ஒப்பந்தத்தின் விளைவே. சமூகம் என்பது ஒரு ஒப்பந்தத்தின் விளைவே. அதான் சமூக ஒப்பந்தம் அப்படின்னு நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ சமூகம் என்பது ஒரு ஒப்பந்தத்தின் விலையே. எதுங்க, ஒரு ஒப்பந்தத்தின் விலையே செயற்கைத்தனமானது. என்னதுங்க, இது வந்து ஒரு செயற்கைத்தனமானது, இயற்கைக்கு ஒவ்வாத ஏற்பாடு. இயற்கைக்கு ஒரு ஒவ்வாத ஏற்பாடு தான் வந்து இந்த சமூகம். ஸோ சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்கங்க குரூப் குரூப்பா வந்து பிரிஞ்சு வந்து இது பண்றாங்க இல்லையா. ஸோ அதான் அப்படி சொல்லியிருக்காரு. சமூகம் வந்து என்னதுங்க, ஒரு ஒப்பந்தத்தின் விலையே. ஓகேங்களா, சமூகன்றது ஒரு ஒப்பந்தத்தோட விலை தான். அது வந்து ஒரு செயற்கைத்தனமானது, இயற்கைக்கு ஒவ்வாத ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு பாருங்க. இங்க எல்லாமே ஒரு இயற்கைக்கு தான் வந்து பேசியிருப்பாரு. அடுத்து பாருங்க, பண்டைய கல்விக்கு பிளாட்டோ எப்படியோ, ஸோ பண்டைய கல்வி முறைக்கு எப்படி பிளாட்டோ வந்து ரொம்ப முக்கியமா கருதப்படுறாரோ அதே போல நவீன கல்விக்கு யாரானா ரூசோ தான் வந்து கருதப்படுவார்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா ஆர் ரஸ்கின் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஆர் ரஸ்கின் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு.
ஓகேங்களா? சரிங்க, இவரோடது அப்படியே நம்ம மறுபடியும் ஒரு டைம் ரிவிஷன் பார்த்துடலாம் பாருங்க. ஃபுல்லாகவே நான் ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ 1712 ஜூன் 28 ஜெனீவாவில் பிறக்கிறாரு. குழந்தை மைய கல்வியின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. இயற்கைக்கு திரும்புதல் அப்படின்றது அவரோட முக்கியமான கருத்து. இவருடைய கல்வி தத்துவம் எதிர்மறை கல்வி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ரூசோவின் எழுத்துக்கள் பெரும்பாலும் எதை பிரதிபலிக்கும் அப்படின்னா இயற்கையில எல்லாமே கரெக்டா இருக்குது, மனிதன் கைப்பட்டதை தான் அழிஞ்சு போடுதுன்னு சொல்றாருங்க. ஸோ இவரோட தத்துவத்தின் கூறுகள் மூன்றா சொல்லியிருப்பாரு. இயற்கை நிலை, இயற்கை மனிதன், இயற்கை நாகரிகம் அப்படின்னு. ரூசோவின் கல்வி முறைகள் வந்து 4 வளர்ச்சி நிலைகளாக பிரிச்சிருப்பாரு. குழந்தை பருவம் பிறந்ததுல இருந்து 5 ஆண்டுகள், பிள்ளை பருவம் 5 முதல் 12 ஆண்டுகள், முன்குமர பருவம் 12 to 15, பின்குமர பருவம் 15 to 20. So இவரோட நூல்கள் கலை மற்றும் அறிவியல் முன்னேற்றம் 1750, மக்களிடையே சமத்துவம் தோற்றம் 1753, சமூக ஒப்பந்தம் மற்றும் எமிலி. ரூசோவின் கூற்றுகள்ல ஸோ குழந்தைகளை இயற்கைக்கு உட்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சுதந்திரமா பிறந்தாலும் அடிமைத்தனமா செத்துறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ குழந்தையை இயற்கையான சூழலை வளர விடுங்க, அதனோட இயல்பான வளர்ச்சியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ ஒரு லட்சிய மனிதன் அப்படின்னா அவனோட உள்ளார்ந்த திறன்களை முழு வளர்ச்சி அடைஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு சமூகம் அப்படின்றது ஒரு ஒப்பந்தத்தின் விலையா இருக்குது, இது செயற்கைத்தனமானது, இயற்கைக்கு ஒவ்வாத ஒரு ஏற்பாடு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பண்டைய கல்விக்கு எப்படி பிளாட்டோவோ அதே போல தான் நவீன கல்விக்கு ரூசோ அப்படின்னு சொன்னவர் யாரானா ராபின்சன். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இன்னொரு தத்துவவாதி நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடிய பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.